இன்ஸ்டாகிராமில் போட்ட வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க வந்திருந்தாலும் சரி, இல்லை தமிழில் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க வந்திருந்தாலும் சரி, இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்றதை நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது முதல்ல இந்த கேஸை பற்றி பேசி இன்ஸ்டாகிராமில் நம்ம தான் வீடியோ அப்லோட் பண்ணோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ண சில நேரங்களிலே அங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸும் ஏன் அங்கே ஒர்க் பண்ண ஸ்டாஃப் முதற்கொண்டு என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அது கூடவே அங்கே நடந்த சில சம்பவங்களோட வீடியோக்களும் வெளிவராத அந்த பையனுடைய ஒரு சில ஆடியோவும் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்படி அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னது என்ன, அவங்க அனுப்பியிருந்த வீடியோ மற்றும் ஆடியோ என்னன்றது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோ யாராவது முதல் தடவை வந்திருந்தீங்கன்னா, இல்லை எல்லாருமே முதல் தடவை தான் வந்திருப்பீங்க. Because இது நியூ சேனல், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Because இன்னும் நிறைய விஷயங்கள் உங்க கூட பேச வேண்டியது இருக்கு. ஸோ barna_tamil என்ற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு பேராமெடிக்கல் காலேஜ்ல 4வது மாடியில இருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அங்க என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு ஃபைனல் இயர் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒரு 1500 ரூபாய் காணாம போனதுக்காக அங்க இருக்க எல்லாருமே செக்அப் பண்ணிட்டு எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு ஒரு பையனையும் பொண்ணையும் மட்டும் கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மதியம் ஆரம்பிச்ச அந்த விசாரணை இரவு 7 மணி வரைக்கும் போகுது. அதுல பயங்கர மன உளைச்சலான அந்த பொண்ணு வெளியில வந்து 4வது மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அவங்களை விசாரிக்கிறன்ற பேர்ல பிரின்சிபல் ரூம்ல நடந்தது என்னன்றது தான் ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸோடைய குரலா இருந்தது. அப்படி அங்க என்ன நடந்ததுன்றத அந்த பையனே கொடுத்த ஆடியோ தான் இது.
போய் அவளை பிடிச்சி திட்டினாங்க. திட்டலாம் சொல்ல, நல்லா திட்டினாங்க அந்த பிள்ளைய.
அந்த டி என்ன டி இப்படிதான் பண்ணுவியா அந்த மாதிரி தானே சொல்லிட்டு.
இப்படிதான் பண்ணுவியா என்ன, நீ இப்படிதான் பண்ணுவியா, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா டீன் அதான் நீ இப்படிதான் உண்மை, நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உன்னைய போலீஸ்ட்ட நாங்க சொல்லுவோம், உடனே போலீஸை கூப்பிடுவோம்.
ஆ டி டின்னு போட்டு பேசுச்சா? என்னன்னு திட்டினாங்க? என்னன்னு திட்டினாங்க?
அதான்டா இந்த மாதிரி நீ இப்ப உண்மையை சொல், இந்த மாதிரி சொன்னாங்கடா. நீ இப்ப உண்மையை சொல்லலைன்னா உனக்கு போலீஸ் கூப்பிடுவோம், உங்க பேரண்ட்ஸ்ட்ட சொல்லுவோம், நீ ஸ்டடிஸ் கண்டினியூ பண்ண முடியாது.
ஆ
எங்க ரெண்டு பேர்த்தையும் சொன்னாங்க.
ஆ
சரி மேம், நீங்க சொல்றதா இருந்தா கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், நான் எடுத்தேன்னு சொல்லி நீங்க கேமரால பாருங்க, வாங்க பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீ என்னவே ஆர்கியூ பண்றியா அப்படின்னு சொல்லி மணிமணி மேம் ரொம்ப திட்டிட்டாங்க அவளை.
ம் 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 ஆ
என்னன்னு கேமரா பார்த்துட்டு கூட சொல்லுங்க மேம், வாங்க மேம் கேமரா கூட பார்க்கலாம் மேம் சொன்னதுக்கு தான், எப்படி உனக்கு கேமரா நாங்க பார்க்க விடுறது அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ
அப்புறம் தான் இந்த மாதிரி நான் உள்ள என் கோட் அங்க டேபிள்ல இருந்துச்சா, நான் எடுத்துட்டு வரேன், அந்த பேகை கீழே வச்சுட்டு நின்று இருந்தாங்க.
சரி. ம்
நான் என் கோட்டை முடிச்சுட்டு பேக்ல வைக்கிறேன், வா போலாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறேன். அவ அழுதுட்டே இருந்தா.
ம்
ஏய் என்னை எல்லாரும் ப்ளேம் பண்றாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ம்
எங்க வீட்டுல சொல்லிட்டாங்க, சொல்ல வேணாம்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தாடா.
ம்
எதுவும் பண்ணிக்குவா அழுதுவான்னு பயந்துட்டு நான் அவளை தனியா விடல, வா போலாம் வா போலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து ஒரு 6 ஸ்டெப்ஸ் தான் நான் இறங்கி திரும்பி பார்த்தேன்.
ம் ம் ம்.
அப்படியே நான் திரும்பி பார்த்து மேல நின்று இருந்தா டக்குன்னு ஏன்னு கத்துறேன், கீழே குதிச்சிட்டாடா. இறங்கி இப்படி பக்கத்துல பார்த்தோன்னே தூக்கிட்டு ஐசி போனாங்க. என்னைய பக்கத்துலயே விடல அவளை பக்கத்துலயே.
அந்த பொண்ணு சிசிடிவி கேமரா காட்டுங்க, நான் அதை பண்ணலன்னு சொல்லும் போது கூட அவங்க அலோ பண்ணல, என்னை எதிர்த்து பேசுறியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பயங்கரமான உளைச்சலாக்கியிருக்காங்க. அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டாஃபுங்களும் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்றதை நான் சொல்லணும் இல்லையா, ஸ்டாஃபா இருக்க எங்களுக்கே ஒழுங்கா மரியாதை தர மாட்டாங்க, ரொம்பவே சீப்பா நடத்துவாங்கன்ற மாதிரி அங்க இருந்த ஸ்டாஃப் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க படிச்ச இந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நாள் லீவு வேணும்னு கேட்டா கூட உனக்கு என்ன கேன்சரா வந்துருச்சு, காலேஜில் வந்து தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அங்கிருந்து அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளவு ஆதங்கப்படுறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு நடத்திருப்பாங்கன்றது தான் கேள்வியே. ஏன்னா அவங்க அம்மா அலறதையும் அவங்க அண்ணன் கதறதையும் பார்க்கவே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இங்க மட்டும் இல்ல, நிறைய காலேஜ்ல ஒரு பையனும் பொண்ணும் பேசிட்டு இருந்தாலே அது தப்பான கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. தப்பானவங்கள கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி அவங்கள ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஒருத்தவங்களை ஆயுதத்தை எடுத்து காயப்படுத்தணும்னு அவசியமே இல்ல, வார்த்தையால காயப்படுத்துறதே பெரிய வலியை கொடுக்கும். தப்பே செஞ்சிருந்தா கூட அதை சொல்லி புரிய வைக்கணுமே தவிர அந்த தப்பை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவங்கள ஒரு குற்றவாளியாக்க கூடாது. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த சில சம்பவங்களுடைய வீடியோக்கள் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது.
கிளம்புனா கிளம்பிடணும் எல்லாரும். இல்ல உங்க மேடம் வந்துதான் ஆகணும்னா மேடம் வர சொல்லு.
மேம், அது எப்படி மேம்? எங்க ஸ்டூடெண்ட் மேம், எங்க கிளாஸ் டீச்சர் மேம்.
என்ன உங்க ஸ்டூடெண்ட் எங்களுக்கெல்லாம் வைக்கிறேன் உங்களுக்கு.
மேம், அவங்க எங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட் மேம்.
இப்ப என்ன பண்ணுங்கிற, என்ன பண்ணணுங்கிற நீ இல்ல.
அப்பெல்லாம் எங்களை விட முடியும். நான் நிப்போம் மேம், இங்கே தான் நிப்போம்.
இப்ப என்ன நடக்கும் பாரு.
அதாவது நீங்க இதே மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருந்தா நான் என்ன பண்றேன் பாருன்னு அந்த பசங்களை மிரட்டுற மாதிரி இருக்கு. மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்காக யாரெல்லாம் வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்களோ அவங்கள நான் இன்டர்னல் மார்க்ல என்ன பண்றேன்னு பாருன்னு மிரட்டுறதாவும் சொல்றாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு கல்லூரியுமே மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். மாணவர்களை பழி வாங்குறதா நினைச்சு இன்டர்னல் மார்க்ல கை வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. முக்கியமா இதுல சம்பந்தப்பட்டிருக்க அந்த பையனுடைய சேஃப்டியை கண்டிப்பா உறுதி செய்யணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல விஷயங்கள் உங்க கூட பேச வேண்டியது இருக்கு. ஸோ மறக்காம நம்ம barna_tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.